வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோட்டுக்கு ரைட் சைட்லேங்க அந்த கம்பெனி ஒட்டுன மாதிரியே வந்துடுதுங்க. மொத்தம் வந்துங்க நாற்பது சென்ட்டுங்க இது. இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த தார் ரோடு வந்துங்க மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இடத்துக்கு. இதே மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரியும் வந்துங்க ஒரு தடம் இருக்குது. அது வந்துங்க மண் தடங்க. அதுவும் வந்து முப்பது அடி தடங்க மண் தடம். கிழக்கு மேற்கு ரெண்டு பக்கமே வந்துங்க ரோடு இருக்குது. ஒரு பக்கம் மண் தடம், ஒரு பக்கம் வந்து தார் ரோடுங்க. மொத்தம் வந்து நாற்பது சென்ட்டுங்க. இந்த கம்பெனி ஒட்டுன மாதிரியே வந்துடுதுங்க. இந்த அத்து வந்துடுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகளும் இருக்குதுங்க. ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. வீடுகளுமே அங்கே தள்ளி தள்ளி இருக்குதுங்க. பெரிய பெரிய கம்பெனிகளாக தான் இருக்குதுங்க. நல்ல டெவலப்டு ஏரியாங்க. கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க இது. அந்த வேலிமொழி தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் இந்த கம்பெனி லாஸ்ட் எண்டு தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் வருதுங்க. இதுலேருந்து ஆரம்பிச்சிருதுங்க. இந்த சைடு அந்த கொட்டமுத்து செடி இருக்குது பாருங்கள், அது வரைக்குமே வரும். மொத்தம் வந்து நாற்பது சென்ட்டுங்க இது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. இந்த இடம் எந்த இடத்துல இருக்குதுன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, போயம்பாளையங்க. போயம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ரைஸ் வந்துங்க நெகோசியபிளுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.